எனக்கு இந்த குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கூட கொடுப்பனே கிடையாதுங்க. ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே தாத்தா பாட்டியை கண்ணால் கூட பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் என்னுடைய பெரிய மாமா எனக்கு மாமனார் தான். அவர் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவர் தவறிட்டார். அதுக்கப்புறம் விதி விட்டு வச்சு தான் எங்கள் சின்ன மாமா எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பார். ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு இருந்தவர் அவரும் நான் கட்டிக்கிறதுக்கு முன்னாடியே தவறிட்டார். இந்த குடுப்பனைங்கிறதே எனக்கு கிடையாது.
ஆடி அமாவாசைக்கு என்ன சமைக்கலாம் என்ன சமைக்கக்கூடாதுன்னு கூகுளில் கேட்டால் பாதி காய்கறி நம்ம சாப்பிட்ற காய்கறி சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அட என்னங்கடா போங்கடா, நம்ம அப்புறம் என்னத்தை தான் சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதை சமைச்சு வச்சுட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது, எல்லாத்துலேயும் கொஞ்சம் அத்து குத்து தான். இந்த ஆடி அமாவாசைக்கு மற்ற அமாவாசைக்கெல்லாம் எப்படி சமைக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அமாவாசைனா
கண்டிப்பாக வாழைக்காய் சமைக்கணும்னு எனக்கு தெரியும். இன்றைக்கி நான் என்னென்ன சமைச்சிருக்கேன்னா சுட சுட சோறு, அவரைக்காய் சாம்பார், ரசம், வடை, பாயாசம், அப்பளம், அப்புறம் அகத்திக்கீரை பொரியல் கொஞ்சம் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் தயிர் நெய்லாம் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்களாம். அந்த காலத்துலாம் நிறைய மாடு வச்சுருப்பாங்கன்னா அதனால் தயிர் நெய்யும் மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு விரதம் இருன்னு சொன்னால் அதுவே முடிய மாட்டேங்குது.
படையலில் வச்சுருவோம்.
ஏன்னா காலைல 8:30 மணிக்குள்ளே பழைய கஞ்சி சாப்பிட்டுருவாரா. ஒரு நாளைக்கு 12 மணி வரைக்கும் கடனா கடக்க முடியல. என்ன பண்ணுறது, 12 மணிக்கெலாம் ஷார்ப்பாக படையில போட்டாச்சு. படைச்சிட்டு காக்காவுக்கு சோறு வைக்கும் போது தாங்க தெரியும். நான் உண்மையிலே நினச்சி பார்ப்பேன், என்னைக்கு இருந்தாலும் நம்மளும் ஒரு நாளைக்கு காக்கா தான், காக்காவுக்கு தான் சோறு போடுவாங்க.
நானே என் மாமா சோறு சாப்பிடும்போது எங்கள் தாத்தாவை பற்றியே தான் பேசிட்டு இருந்தேன். அவர் பேர் காளிமுத்தா. ரொம்ப ஆள் பார்த்தீங்கன்னா காட் பிளஸ்டடாக இருப்பாராம். ரொம்ப முருக பக்தர். அந்த அளவுக்கு ஒரு குட் வைப்பாக இருக்குமா அவரை பார்த்து. அவரை பற்றியே தான் பேசிட்டு இருந்தோம்.